Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் உச்சமான சுக்கிரன். நல்லா பாருங்க, உச்சமான சுக்கிரன் உங்க வாழ்க்கை எந்த உச்சத்துக்கு கொண்டு போக போகுது, இதோடைய கிரக பெயர்ச்சி தான் நம்ம பார்க்க போறோம். வருகின்ற ஜனவரி மாசம் இருபத்தி எட்டாம் தேதி இந்த சுக்கிர பகவான் புரட்டாதி நட்சத்திரம் மூணாம் பாவத்திலிருந்து நாலாம் பாவத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார், உச்சமாகிறார். யாரு கூட சேர்ந்து உச்சமாகிறார்? ராகு பகவானுடைய சேர்ந்து உச்சமாகிறார். அந்த ராகு சுக்கிர நினைவு உங்க வாழ்க்கையை எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது, அதற்கான வீடியோ தான். ஏன்னா சுக்கிர பயிற்சி அம்மன் அருள் டிவில தொடர்ச்சியா கொடுக்குறோம். மாத பலன் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியுமே அம்மன் அருள் டிவில நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. சுக்கிர பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது. ஏன்னா ஏன்னா சுக்கிர தசை வந்தாதான் ஒரு சில பேர் ஜாதக நோட்டே எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு ஏதாச்சும் ஒரு யோகம் இருக்காதான்னு. ஏன்னா இப்ப உச்சமாகிறார். எது வரைக்கும்? மார்ச் மாசம் ஒன்னாம் தேதி வரை அவர் உச்சமாகிறார். அதுக்கப்புறம் அவர் வக்ரமாகிறார். நம்ம உச்சமான நேரத்துக்கு என்னென்ன பலன் பன்னெண்டு ராசிக்கு இருக்குன்னு தான் பார்க்க போறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷப ராசி என்பர்களே, பொதுவாக ரிஷப ராசி கால புருஷனுடைய இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷப ராசி. இதுலயுமே பாருங்க, ரொம்ப நாகரிகமான குணம் யாருக்கிட்ட இருக்கும்னா ரிஷப ராசி என்பவர்கள்ட்ட அதிகமாக இருக்கும். எல்லா விஷயத்திலையும் சரி ரொம்ப நாகரிகமாக இருப்பாங்க. குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் ரிஷபராசிக்காரர்கள்ட்ட அதிகமாக இருக்கும். வருமானத்தை நோக்கி பயணிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நிறைய கற்பனை, இவங்க மாதிரி யாரும் திங்க் பண்ண முடியாது. கலை, கற்பனை, இசை, நாட்டம் இதெல்லாமே இந்த ரிஷபராசிக்காரர்கள்ட்ட அதிகமாக இருக்கும். இதுலையுமே ஒரு தன்னம்பிக்கையோடு இருக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா இந்த ரிஷபராசிக்காரங்க தான். தன்மானத்தோட தன்னம்பிக்கையோடு இருக்கக்கூடிய ஒரே ராசி இந்த ரிஷபராசி. குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ராசி இந்த ரிஷப ராசி. குடும்பத்து மேல ரொம்ப அன்பு காட்டக்கூடிய ராசி இந்த ரிஷப ராசி.
தன்னுடைய குடும்பத்தை தாய் தந்தை மாதிரி இருந்து பொறுமையா எடுத்து போகக்கூடிய ராசி இந்த ரிஷப ராசி தான். அப்படிப்பட்ட ரிஷப ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய உச்ச சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி. என்னங்க எடுத்தோன்னா உச்ச சுக்கிரன் உங்க ராசி அதிபதி உச்சத்துல போய் நிக்கிறார். அது என்ன யோகத்தை கொடுக்க போகுது, இதுக்கான பலன் தான் ஃபுல்லாவே. சுக்கிரன் வந்துட்டாவே ஜாதக நோட்டை எடுத்துட்டு ஓடிடுவாங்க நிறைய பேர். ஏன்னா பெருங்கொண்ட பணத்துக்கு குரு. டக்குன்னு ஒரு மச மனிதனுக்கு டக்குன்னு ஒரு வருமான இன்கம் காட்டினா அது யாரு யாருன்னா இந்த சுக்கிர பகவான் தான். அப்ப சுக்கிர பகவான் நம்முடைய ஜாதகத்துல கடுமையா சூப்பரா இருக்கணும். அதான் நீங்க ராசி ரிஷப ராசி இருப்பீங்க. ஒரு சில பேர் ரிஷப ராசியா இருந்தாலும் லக்னத்துக்கு சுக்கிரன் கெடக்கூடாது. கெட்டு போயிட்டாருன்னா இங்க பலனே கிடையாது. சுக்கிரன் சம்பந்தமா எல்லாமே வேஸ்டா போயிடும். ஜாதகத்துல எடுத்து பாருங்க, நீங்க என்ன லக்னத்துல பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு லக்னத்துல இருந்து சுக்கிர பகவான் நல்லவரா கெட்டவரா, பகைக்கிறமா இல்ல பாதகதியா மாரக அதிபதியா, புத்தி எப்படி நடக்குது, மேக்சிமம் புத்தி வரும், அந்த புத்திநாதன் நல்லா இருக்காரா, சுக்கிர புத்தி வருதுன்னா சுக்கிர பகவான் நல்லா இருக்கிறாரா அப்படின்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. தயவு செய்து நூத்துக்கு இருபது பர்சன்ட் தான் கோச்சார வேலை செய்யும். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான். அதனாலதான் பொதுப்பலன் பொதுப்பலன் நம்ம எல்லா வீடியிலும் கொடுக்குறோம். இப்ப சுக்கிர பகவான் வந்துட்டாருன்னா பாருங்க, டக்குன்னு யோகத்தை கொடுப்பாங்க. ஏன்னா அவர் லாபத்துல வந்து நிக்கிறாரு. ஏன்னா இங்க கெட்டது சொல்லக்கூடிய அமைப்பு நம்ம ரிஷபராசிக்கு இல்லை. ஏன்னா ஒரு மனிதனுக்கு பதினொன்னுல ஒரு மனிதனுக்கு ஒரு கிரகம் வருதுன்னா எல்லா ஆசையும் நடக்க போகுதுன்னு அர்த்தம். நம்முடைய அபில ஆசை எல்லாமே இந்த பதினோராம் பாவத்துல நிவர்த்தி பண்ணிக்கலாம். லாபம், வருமானம், இன்கம் எல்லாமே இந்த பதினோராம் பாவம் தான். ஒரு மனிதனுக்கு பதினோராம் பாவம் நல்ல ஒரு ஸ்தானம் பாங்க, உபஜயஸ்தானம் பாங்க பதினோராம் பாகவத்தை. அந்த இடத்துல அவர் சுக்கிர பகவான் வந்து நிக்கிறாருன்னா அப்ப ஜாதகத்துல எப்படி இருக்கணும்னு மட்டும் பாத்துக்கணும். ஏன்னா கிரகத்துடைய சப்போர்ட்டும் உங்களுக்கு சூப்பரா இருக்கு. ஜாதகத்துல தசா புத்தி சப்போர்ட் இருக்குதா இதை தான் பார்க்கணும். அதான் பொதுப்பலன் பொதுப்பலன் நான் எல்லா வீடியோலும் கொடுத்துருப்பேன். இப்ப இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு பாருங்க பதினோராம் இடத்துல நிக்கிறார். லாபத்துல ராகுவோட சேர்ந்து இருக்கார். அப்ப ஜாதகத்துல ராகு நல்லா இருக்கணும்ல. ராகும் சுக்கிரனும் ஒரே நட்சத்திரம் தான், உத்திரட்டாதி நட்சத்திரம் தான் போறாங்க சனி பகவானுடைய நட்சத்திரத்துல. அப்ப என்ன பலன் அங்க இருக்கும்? ஒன்பதுக்கும் பத்துக்கும் உடையவர் யாரு? சனி பகவான். அவருடைய நட்சத்திரத்துல போறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதுக்கு முன்னாடி அவர் பத்தாம் இடத்துல சுக்கிரன் இருந்தார். நிறைய பணத்தை விரயம் பண்ணவங்க எத்தனை பேர் கேட்டு பாருங்க. என்ன பண்ணாங்க? பண விரயம் நிறைய இருந்துச்சு, வருமானங்கள் பெருசா இல்ல, உடல் உபாதை இருந்துச்சு. சனியும் சுக்கிரன் யாருக்கு ஜாதகம் சரியில்லையோ எல்லா விஷயம் தாமதமானுச்சு ரிஷபராசிக்காரர்களுக்கு. படிப்பு கல்வி நல்லா இல்ல, தொழில் நல்லா இல்ல, வேலை உத்தியோகம் சரியாமையில, ஒரு மாற்றத்தை, ஒரு தடையை, தாமதத்தை எல்லாமே பார்த்தவங்க யாருன்னா அது ரிஷபராசிக்காரங்க. உத்தியோகம் பெருசா சொல்லிக்கிறாப்புல இல்ல, உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள் இல்லை, எல்லா தடையும் சந்திச்சவங்க அந்த ரிஷபராசிக்காரங்க தான்.
இப்ப இந்த சுக்கிரன் ராகு வந்தா என்ன வரும்? ஆசையை தூண்டி விடும். பாத்துக்கோங்க, யாரு? ரிஷபராசிக்காரங்களுக்கு என்ன பண்ணும்? ஆசையை தூண்டும். ஏன்னா வேலை உத்தியோகத்துல ஒரு கலகத்தை உண்டு பண்ணும், வேற இடத்த மாத்திரப்ப ஒரு அமைப்பு நிறைய பேருக்கு வரலாம். இந்த சுக்கிர பகவான கிரக பயிற்சி உங்க வாழ்க்கையில என்ன வேணாலும் மாறலாம். நிறைய பேருக்கு ஜாதக தசாபதி நல்லா இருந்தாப்ப. ஏன்னா வம்பு வழக்கு, கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாத தன்மைகள், பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேரு, சரியான ஒரு அனுகூலம் இல்லை, ஒரு நிம்மதி இல்லாத தன்மை, ஒரு மனக்குழப்பங்கள், கால் வலி, கால் தொந்தரவு, அது மட்டும் இல்லாம வயிறு சம்பந்த தொந்தரவு, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, நிறைய விஷயத்த பார்த்தவங்க யாரு? ரிஷப ராசிக்காரங்க. அதான் ஃபர்ஸ்டே சொல்றேன், பண வருமானம் இன்கம் சம்பந்தம் பெருசா ஒரு சில பேர் இருந்திருக்காது. எதிரி பிரச்சனை, பகை பிரச்சனை எல்லாமே பார்த்தீங்கன்னா இனிமே பார்க்க மாட்டீங்க. சுக்கிரன் ராகு உங்க டாப்ல கொண்டு போகுது. ஜாதல் சுக்கிரன் ராகு நல்லா இருந்தா இப்ப போகக்கூடிய பாதை சிங்கமான பாதை. பத்தாம் வீட்டு அதிபதி சாரத்துல இந்த சுக்கிரனும் ராகும் இணையும் பொழுது மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கும். என்ன பண்ணும்? மிகப்பெரிய ஒரு யோகத்தை அந்த பிப்ரவரி மாசம் கடைசி முடியறதுக்குள்ள உங்களுக்கு யோகத்தை கொடுத்தே தீரும். அதுக்கப்புறம் சுக்கிரன் வக்ரமாயிருவார். அதனால சொல்றேன். இப்ப பதினொன்னுல போகும்போது என்ன உங்களுக்கு என்ன தோன்றும்? நம்ம நாலு பேர் மதிக்கிறாப்புல அந்தஸ்தா இருக்கணும், ஐயா கௌரவமா இருக்கணும், அப்படி எண்ணம் தான் மைண்டுக்குள்ள வரும். சுக்கிரன் ராகு எங்கிட்டோ பெருங்கொண்ட பணத்தை கொண்டாந்து கொடுக்க போகுது. எங்காச்சும் நீங்க பணத்தை கொடுத்துருக்கீங்க, இப்ப வட்டி தொழில் பண்றீங்கன்னா எங்காச்சும் ஒரு பணத்தை கொடுங்க, அந்த பணம் உங்களை தேடி வரும். ஏன்? உங்க ராசியில குரு குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம். வேற எந்த காரணத்தை வச்சு நம்ம சொல்லல. இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் மக மிக பெரிய மிக பெரிய ஒரு யோகத்தை கொடுத்துரும். உங்களுடைய வீட்டுல குரு, குருவுடைய வீட்டுல சுக்கிரன். அப்ப அந்த பரிவர்த்தனை யோகம் பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுத்தணும். குரு பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரம் சந்திர பகவானுடைய கால நிற்கிறார். சுக்கிர பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரம் உத்திரட்டாதி சனி பகவானுடைய கால்கள் நிற்கிறார். அப்ப இந்த பரிவர்த்தனை யோகம் பாருங்க, பயங்கரமான லாபத்தை காட்டுது. பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இருக்கும். இந்த மாசத்துல கொஞ்சமாச்சும் சேமிப்பு பண்ணாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. நூத்துக்கு நூறு பர்சன்ட் சேமிப்பு இன்கம் வருமானம் கிரகத்துடைய அமைப்பு ரிஷபராசிக்கு சூப்பரா இருக்குது. நான் ரொம்ப நாள் பணத்தை கொடுத்துட்டு ஏமாந்துட்டு இருக்கேன், அந்த பணம் கிடைக்குமானா இப்ப கிடைக்கும். கேட்டீங்கன்னா கிடைக்கும், நூத்து கண்டிப்பா கிடைக்கும். இடத்துல பிரச்சனை இருக்குது, வண்டியில பிரச்சனை இருக்கு, வாகனத்துல பிரச்சனை இருக்கு, நான் வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், உல்லாசமா ஏதாச்சும் ஒரு விஷயத்த பண்ணணும், நான் குடும்பத்துக்காக பண்ணணும்னா இப்ப பண்ணக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு வரலாம். நான்காம் வீட்டு அதிபதி ஒன்பதாம் இடத்துல, அடுத்து பாத்தீங்கன்னா அவரும் பத்தாம் இடத்துல சனி சூரியன் சனி இணைஞ்சிருவாங்க. எப்ப இணைகிறாங்க? பிப்ரவரி மாசம் பதிமூணாம் தேதி இணைகிறாங்க. அப்ப வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே சனி பகவான் நல்லா இருந்துட்டு அப்ப அமையக்கூடிய நேரம் சூப்பரான ஒரு டைம் பாத்துக்குங்க.
வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், அதுல உள்ள பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இல்லாதவர்கள் நபரே இருக்க மாட்டீங்க ரிஷபராசிக்காரங்க. இந்த வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். டாக்குமெண்ட் பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, சகோதர சகோதரிகளோட மன வருத்தங்கள் இதெல்லாம் நீங்கி உங்களுக்கு சாதகமா வரக்கூடிய அமைப்பு இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இருக்குது. அப்ப என்ன சொல்லணும்? தடைகளை சொல்லக்கூடாது, நல்லதை மட்டும்தான் சொல்லணும். அதுக்கான அமைப்புலாம் வருது. இப்போ வீடு மாத்துறது, வண்டி மாத்துறது, வாகனம் மாத்துறது, வெளியூர் போறது, வெளிநாடு போறது எல்லாமே நீங்க பண்ணிக்கலாம். இப்ப ஏன் நிரந்தரமா வேலை இருந்தா கேட்டு பாருங்க ரிஷபராசிக்காரங்க இல்ல. ஆனா வேலையிலே இப்ப ஒரு ப்ரொமோஷன் வரப்போகுது, அதனால சொல்றேன். இந்த பரிவர்த்தனை யோகமானது வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷனை கொடுத்து உங்களை டாப்பான அளவுக்கு கொண்டு போக போகுது. எதிர்பார்க்காத அளவுக்கு வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றம் வந்தே தீரும். ஜனவரி மாசம் இருபத்தி எட்டாம் தேதிக்குள்ள வரணும், இல்ல இருபத்தி எட்டுக்கு அப்புறம் வரும். இந்த பிப்ரவரி முடியறதுக்குள்ள உங்களுக்கு வேலை உத்தியோகத்துல பயங்கரமான ஒரு மாற்றம், ஒரு உயர்ந்த இடத்துக்கு போறது. அப்ப ஜாதகத்துல சுக்கிரன் ராகு இருந்தா நீங்க டாப்பா போறீங்கன்னு நான் சொல்லுவேன். அந்த மாதிரி கிரக அமைப்பு உங்களுக்கு இருக்குது, அதனால நம்ம சொல்றோம். வேலை உத்தியோகத்துல எந்த தடை இருக்காது. எங்கே போய் நீங்க லோன் கேட்டாலும் சரி, லோன் உடனே சாங்ஷன் ஆகும். இந்த சுக்கிரன் ராகு அந்நியராலாக அந்நிய பழக்க வழக்கத்தால ஒரு நல்ல விஷயத்தை உண்டு பண்ணுவார். இந்த வேலை உத்தியோகத்தை நம்ம என்ன சொல்லணும்? நல்லா இருக்கும், ப்ரமோஷன் கிடைக்கும், ரிஷபராசிக்காரங்களுக்கு நல்ல அனுகூலம் இருக்கும், பிரம்மாண்டமான ஒரு யோகம் இருக்கும் அப்படிங்கிற வார்த்தை தான் சொல்ல முடியும். கடன் பிரச்சனை இருக்காது. காதல் திருமணமா இரண்டாவது திருமணம், ஃபர்ஸ்ட் நான் சொல்றது திருமணத்தை பத்தி தான் சொல்லியிருக்கணும். ஏன்னா கணவன் மனைவிகளை ஒற்றுமையே இல்லாம ரொம்ப தவிக்கிறாங்க ரிஷபராசிக்காரங்க. நிறைய பேருக்கு வரனே கிடைக்கல, படாத பாடுபடுறா மனுஷன். திருமண வரம் கிடைக்கல, கணவன் என்னை புரிஞ்சுக்க மாட்டுது, பிரச்சனை வருது, வம்பு வழக்கு பிரச்சனை வருது, பொதுமக்கள் ஒரு கெட்ட பருவம் வருது. இது மாதிரி நிறைய தடையில பார்த்தவங்க யாரு? ரிஷபராசிக்காரங்க. கேட்டு பாருங்க, இனிமே இருக்காது. கணவன் மனைவி நிம்மதியான ஒரு அனுகூலமா இருக்கும். பிடிச்ச பெண்ணை பிடிச்ச காதல் திருமணமா இல்லை இரண்டாவது திருமணமா, இது எல்லாமே அணிய அமையக்கூடிய நேரம் வருது. குழந்தை பாக்கியம் நிறைய கிடைக்கக்கூடிய அமைப்பு வருது. இது எல்லாமே சூப்பர் அமைச்சு கொடுக்குறா. மெயினா உடம்பு சார்ந்த பிரச்சனை இருக்காதுங்க, நீங்க கவலையப்படாதீங்க. அடுத்து வெளிநாடு போலாமா, வெளியூர் போகலாம், வெளிநாட்டுல வேலை பார்க்குறேன், வெளியூர்ல வேலை பார்க்குறேன், வேலையை மாத்தலாமா, வேற வேலையில எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமான்னு சொல்லி ரொம்ப நாள் வெயிட் பண்றீங்கல்ல, அவங்களுக்குலாம் இப்ப ப்ரொமோஷன் வந்தே தீரும். நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், உள்நாட்டுல வேலை பார்த்தாலும் சரி வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி ப்ரொமோஷன் தேடி வரக்கூடிய அமைப்பு இந்த சுக்கிர பெயர்ச்சி. ஏன்னா ரிஷபராசி எனக்கு நிறைய ஜாதகத்தை கொடுத்தாங்க, அதனால சொல்றேன். அடுத்து பாருங்க, ஒன்பதாம் இடத்துல சூரியன் புதன், சூப்பரான யோகம் அது. இன்கம் சார்ந்த விஷயம், வருமானம் சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். அம்மா அப்பாவுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல ஒரு மாற்றம் உண்டு.
அடுத்து கேட்கக்கூடிய கேள்வி, லாட்ரி யோகம் எடுத்தே ஆகணும் ரிஷபராசிக்காரங்க. சுக்கிரன் ராகு ஜாதகத்தை நல்லா இருக்கணும், சனி பகவான் மூணு கிரகம் நல்லா இருந்தா இப்ப லாட்ரி யோகத்தை எடுத்து அடிக்காத ஆளே இல்லைங்க. கோச்சார கிரகம் நல்லா இருக்கு, தசாபுத்தி அதுக்குள்ள தசாபுத்தி நடக்குதா, லாட்ரி யோகத்துக்கு அடிக்கக்கூடிய தசாபுத்தி தான் பார்த்துக்கிட்டு போயிடுங்க. ரிஷபராசி அன்பருக்கு அனைவருக்குமே இப்ப லாட்ரி யோகம் இருக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையாம இல்லாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். மண்மன யோகங்கள், கமிஷன் ஏஜென்சி, மெயினா ரிஷபராசில என்ன வாத்தியார் டீச்சர் இந்த லைன்ல இரு நிறைய இருப்பீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த உணவு சம்பந்தப்பட்ட துறையில இருப்பீங்க, சிற்பி கலை சம்பந்தப்பட்ட ஃபீல்ட்ல இருப்பீங்க, மருத்துவ ஃபீல்ட்ல இருப்பீங்க, நெருப்பு சம்பந்தப்பட்ட துறை, இரும்பு சம்பந்தப்பட்ட துறை, இது எல்லாமே சூப்பரா இயங்கக்கூடிய அமைப்பு அழகா அமைப்பு. பெண்களுக்கு நல்லா இருக்கும். மெயினா ஸ்போர்ட்ஸ் விளையாட்டுத்துறை ரிஷபராசிக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை கொடுக்கும். படிப்பு கல்வியில டாப் வரவங்க நிறைய பேர் அரசாங்க வேலைக்கு எழுதக்கூடிய நபர்கள் எல்லாமே எழுதுங்க, உங்களுக்கு சாதகமா இருக்கு. அரசாங்க வேலை நூத்துக்கு நூறு பெர்சன்ட் இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் அரசியல் வாழ்க்கை நல்லா இருக்கும், அரசாங்க வேலையும் நிறைய பேர் சாதகமா வரக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குற. நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அதாவது கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்துல பிறந்தவங்க எதுவுமே தன்மானத்தை பார்ப்பாங்க. எப்படி இருப்பாங்க? தன்மான, தைரிய குணம், குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய குணம், ஒரு பக்குவமான குணம் இவங்கள்ட்ட எப்போதுமே இருக்கும். ஒரு விஷயத்துல முடிவு பண்ணா அதுல இருந்து பின் வாங்க மாட்டாங்க. விஷயத்தை முடிச்சுட்டு அந்த வேலையை முடிச்சுதான் வெளில வருவாங்க. இவங்களுக்கு வரக்கூடிய எதிர்காலம் இப்ப பாருங்க, உங்களுடைய நட்சத்திர அதிபதி ஒன்பதாம் இடத்துல போறார் சூரிய பகவான். அதாவது பதிமூணாம் தேதிக்கு அப்புறம், நான் சொல்றது பிப்ரவரி மாசம் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த சூரிய பகவான் வந்து பத்தாம் இடத்துல போய் நிற்கிறார். இப்ப சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு, உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள், பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவங்கள், லாப சார்ந்த விஷயம், வருமான சார்ந்த விஷயம், அரசு மூல அனுகூலங்கள், நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரக்கூடிய அமைப்பு நான் சொன்ன டேட்டுக்கு அப்புறம் இருக்குது. இப்போ உயர்ந்த பதவிக்கு அரசு மூல அனுகூலம், ஒரு வெற்றிகள், உங்களுக்கு அனுகூலங்கள் எல்லாமே தேடி வருது. கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நல்லா டைம் இருக்கு, பாத்துக்குங்க. கணவன் மனைவி ஒற்றுமை, வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, உள்ள கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனை முடிவுக்கு வந்துடும். பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் அந்த பிரச்சனை சால்வ். வழக்கு பிரச்சனை எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸ் வழக்கு உங்க பக்கம் சாதகமா வரக்கூடிய அமைப்பு அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து ரோஹிணி நட்சத்திரத்துக்குள்ள உள்ள போவோம். இவங்க எப்போதுமே கற்பனையாக உள்ள நபர்கள், நல்ல கலைகளை விரும்பக்கூடிய நபர்கள், ஒரு தன்மானத்தோட இருக்கிற, ஒரு லட்சியத்தை நோக்கி இருக்கக்கூடிய நபர்கள், இசை நாட்டம் அதிகமா இருக்கும், நிறைய ஒரு அன்பான குணம், தன்மையான குணம் எல்லாமே இவங்கள்ட்ட இருக்கும். இனிமே வரக்கூடிய எதிர்காலம் சூப்பரா இருக்கு. ரோகிணி நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றத்தை பார்க்கறது, தொழில் மாற்றங்கள், ஒரு இடம் மாற்றங்கள், ஒரு பயணங்கள் மூலமாக வருமானங்கள், கலை சார்ந்த துறைகள், இது எல்லாமே சூப்பரா இயங்கக்கூடிய அமைப்பு அழகா இருக்கு பாத்துங்க இந்த ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து மிருகசீரத்துல ஒண்ணு ரெண்டு பாதத்துல பிறந்தவங்க தன்மானத்தோட இருப்பாங்க, தைரிய குணம் இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருக்காங்க. கணவன் மனைவி ஒற்றுமை இல்லை, வாழ்க்கையில ஒரு குடும்பத்துல பிரச்சனை இருக்குது, திருமணத்துல எதிர்பார்த்த அளவு சரியா இல்லை, லாபத்திலையும் சரியா இல்லை, இன்கமும் சரியா இல்லை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, வண்டி பிரச்சனை, வாகன பிரச்சனை, காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குற எல்லாருக்குமே சரியாக அமையல. ஒரு ஒரு மந்தமான தன்மையை பார்த்தாங்கன்னா அந்த மிருகசீரத்துல பிறந்தவங்க தான். இனிமே பார்க்க மாட்டீங்க. வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். இப்ப வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, வேலையை மாத்துறது, தொழிலை மாத்தக்கூடிய அமைப்புகள் எல்லாமே இந்த சுக்கிர புத்தி அழகா சூப்பரா இருக்கும். ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தா இப்ப சுக்கிரனுடைய பயிற்சி உங்க வாழ்க்கையில நிறைய ஒரு நல்ல விஷயத்தை கண்டிப்பா கொடுக்கும். இது கண்டிப்பா உங்களுக்கு வேலை செய்யும், பாத்துக்கோங்க. அப்ப எல்லாமே வெற்றியா வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அது மெயினா மருத்துவர்கள், டாக்டர், ஆஹ் அடுத்து பாத்தீங்கன்னா இந்த கட்டிட சார்ந்த துறைகள், இது எல்லாமே பாருங்க நல்லா இயங்கக்கூடிய அமைப்பு அழகா அமைச்சு கொடுக்குற. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி ரிஷபராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.